இப்போ கூட விஜய் அவர்களுக்கு அவர் என்ன தப்பு பண்ணிட்டாருன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா அந்த விக்கிரவாண்டி மாநாடுல சொல்லியிருப்பாரு, ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்றதை ரொம்ப சீக்கிரமா அறிவிச்சதுனால எல்லாரும் உஷாராயிட்டாங்களா? ஒரு ஏப்ரல் ஒரு பிப்ரவரியில சொல்லியிருக்கலாமா இதை?
இல்லை இல்லை, அதெல்லாம் இல்லை. அந்த நேரத்தில் அது ஏன் அறிவிச்சாங்கன்னா, அந்த நேரத்தில் அது ஆதவோட லாபி டீம். அது தாவேக்காவில் வந்த உடனே இங்கேயும் அவர் கிளப்பி விடுறது, நீங்கள் இதை சொல்லுங்க, இதை பண்ணுங்க, பார்த்துக்கலான்னு.
ம்.
அதனால தான் அந்த வாதம்லாம் வர்றது. இந்த சோனியா அருண்குமார்னு ஒரு லேடி, அந்த லேடி வந்து 2024 தவெக கட்சியை ஆரம்பிக்கும் போது தவெக விஜய் ரசிகை, நான் ஒரு விஜய்க்காக உண்மையானவங்க அப்படி இப்படின்னு பேசியிருந்தாங்க.
ம். ம்.
ஆதவ் போடுற போஸ்ட் எல்லாத்துக்கும் இங்கே சோனியா அருண்குமார் ஃபயர் விட்டுட்டு இருந்தாங்க.
ம். ம்.
ஆதவ் விசிகால இருக்காரு, நீங்க தாவேக்கால இருக்கீங்க, சம்மந்தம் இல்லாமல் எதுக்கு ஆதவ் கொடுக்கணும்? இப்போ பார்த்தா ஆதவ் கரெக்டாக தாவேக்காவுக்கு வந்துட்டாரு. அப்போ முன்னாடியே தெரியும் இங்கே வரப்போறாருன்னு. அப்போ தெரியுதுல, இப்போ இங்கே இப்போ ஆதவ் தான் அந்த அந்த இடத்துல இருந்து அந்த வாதத்தை கிளப்பி விட்டது, ஆட்சியில் அதிகாரம் வேணும் அப்படின்னு சொன்னது.
ம்.
அப்போ இங்கே இது எல்லா லாபிஸையும் இங்கே செட் பண்ணி வச்சுட்டு வந்தது தான் ஆதவ். அதனால தான் அந்த நேரத்தில் அவர் அந்த வார்த்தையை அங்கே பதிவு பண்ணார்.
ஓகே.
ரெண்டாவது, ஆட்சியில் அதிகாரத்தில் பங்குன்னா இதை வந்து இது சொல்ல வேண்டிய தகுதி யாருக்கு இருக்குது அப்படின்னா திமுக அதிமுகவுக்கு இருக்குது.
ம்.
அவங்க சொல்லலாம், ஏன்னா அவங்ககிட்ட பெல்ட் அதிகம், வாக்கு வங்கி அதிகம், அவங்க சொல்லலாம். நீங்கள் ஏன் சொல்கிறீங்க? ஏன்னா தோத்துருவோன்ற பயம்.
இல்ல ஒரு இல்ல ஆஸ்பைரிங்கா வராருல, ஒரு ப்ராமிசிங்கா வராருன்றப்போ இப்ப விஜயோட கணக்கே மாற்று அரசியல் தானே. இது வரைக்கும் எந்த கட்சியும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்கல. அப்ப விஜய் சொல்றாருன்னா புதுசா தானே இருக்கும்.
சரி, விஜய் எந்த இடத்துல நின்று ஜெயிப்பார்?
இல்ல அது இனிமேல் தானே டிசைட் பண்ணுவாங்க.
எந்த இடத்துல ஜெயிப்பார்?
இல்ல ஏதாவது ஒரு ஸ்டார் தொகுதி இல்ல மேபி தெரில இருக்கலாம்.
கரூர், சேப்பாக்கம், கொளத்தூர், சேகர் பாபு எடுத்து நிற்பாரா?
இல்ல இல்ல சேப்பாக்கம் நிப்பாரு.
ஒரு அதிருப்தியில் இருக்க ஒரு டம்மி தொகுதி இருக்கும்ல, ஸ்டார் கேண்டிடேட் ஆப்போசிட்ல நிற்காம அங்கே போய் நிற்பார்.
ம். ம்.
இது நான் எழுதி வரேன்.
ம். ம்.
அவர் சரியான ஆளாக தான் கரூரில் நிற்கட்டும், நிற்பார்.
அது
நிற்காம எப்படி சிஎம் ஆக முடியும்?
ஓகே.
நிற்கலாம், 6 மாதத்துக்கு மறுபடியும் இன்னொரு எலெக்ஷன் நின்னே ஆகணும்.
ஓகே.
நிற்காமல சிஎம் ஆக முடியாது.
ஓகே.
நிற்பாரா? இங்கே இந்த மாதிரி டம்மியில் நிற்பார். ஏன் அங்கே போய் நிற்கணும்? எங்கேயாவது நின்னா தானே ஜெயிக்க முடியும். அப்போ டம்மியில் தான் நிற்கணும். விஜயே எங்கே நின்று ஜெயிப்பார் அப்படிங்கிறதே ஒரு பெரிய சிக்கல் தான்.
ம். ம்.
சரி, புஷியானந்த் எங்கே நிற்பார்? ஆதவர்ஜுனா எங்கே நிற்பார்?
இல்ல முக்கியமான தொகுதிகளா நான்.
சிடிஆர் எங்கே நிற்பார்? இவங்க எல்லாருமே ஒரு டம்மி தொகுதியை தேர்வு செய்வாங்க. பெரிய ஆளுங்க எதிரில் நிற்காம சேஃப் ஜோனாக போய் நின்று எங்கேயாவது டப்பா டான்ஸ் ஆடணும்.
ம்.
சரி, இந்த 4 சீட்டு ஜெயிச்சிடும், மீதி இருக்க எவனா யாராவது மூஞ்சி ஏதாவது தெரியுமா யாருக்காவது? மீதி இருக்க ஏதாவது ஒரு மூஞ்சி யாருக்காவது தெரியுமா?
ஓகே, தெரியாது.
சரி, கொள்கையை வச்சு ஜெயிக்க முடியும்னா என்ன கொள்கை? அப்போ உங்களுடைய இயல்பாகவே உங்களுடைய பயம் என்ன வருதுன்னா, ஏதோ ஒரு கட்சி வரணும்.